الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد الأنبياء والمرسلين وآله وصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وبالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي رضيت لكم الإسلام دينا. صدق الله العلي العليم. அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கிருபையினால் இந்த இஷாவினுடைய தொழுகை இமாம் ஜமாத்தோடு தொழுதுவிட்டு அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, முதல் வசந்தத்தை கடந்து இரண்டாவது வசந்தம் என்று சொல்லப்படுகின்ற ரபியுல் ஆஹிரனுடைய முதல் நாளிலே அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்ற ஒரு முக்கியமான தருணம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா இந்த மாதத்தை அல்லாஹ் சலாமத்தாக, நிம்மதியாக, சந்தோஷமாக அல்லாவிற்கு கட்டுப்பட்டு நடக்குகின்ற ஒரு மாதமாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூக மக்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டது போன்று அதற்கு முன்னால் பல்வேறு விதமான நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். ஒவ்வொரு நபிமார்களும் தங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் எந்த பணியை கொடுத்து அனுப்பினானோ அந்த பணியை அவர்கள் செய்து முடித்தார்கள். சில நபிமார்கள் செய்தார்கள், ஆனால் அந்த சமுதாயம் அவர்களையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் கொண்டு வந்த அந்த வேதத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சில சமுதாயம் என்பவர்கள் அத்துமீறி அவர்கள் நடந்து கொண்டார்கள், கடைசியில் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதாக குர்ஆனுடைய வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருவதை பார்க்க முடிகின்றது. எல்லா நபிமார்களையும் விட கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களில் வேறுபடுறாங்க. எப்படி வேறுபடுகின்றார்கள் என்று சொன்னால், தங்களுடைய வாழ்க்கையை, கடந்த கால வாழ்க்கையை குறித்து மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நீங்கள் பாருங்க, உங்களோடு தான் நான் வாழ்ந்து வந்தேன், என்னுடைய 40 ஆண்டு காலத்தினுடைய வாழ்க்கை என்பது உங்களோட தான் இருந்திருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் பக்கத்து லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லிஹி, என்னோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமனுடைய நுபுவத்திற்கு முன்னானுடைய வாழ்க்கை குறித்து அந்த மக்கள்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க. மற்ற எல்லா நபிமார்களும் இந்த செய்திகளை சொல்வதற்கு சொன்னார்களா என்பதாக பார்த்தால் குர்ஆன் சில நபிமார்களுடைய உதாரணங்களை சொல்லித் தருது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஃபிரௌன்ட்ட அனுப்பி விடுகின்ற பொழுது ஃபிரௌன்ட்ட போகின்ற மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னாங்க, யா அல்லாஹ், கூட ஹாரூனையும் கூட்டு போறேனே, தனியா போல, கூட ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் நான் கூட்டு செல்கின்றேன் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்ன உடனேயே ரெண்டு பேரும் போனாங்க. அல்லாஹ் ரெண்டு பேருக்கும் அவருக்கும் அல்லாஹ் துபுவத்தினுடைய செய்திகள் அல்லாஹ் கொடுத்தான். ரெண்டு பேரும் போனாங்க. போன உடனே ஃபிரௌன்ட்ட இந்த மார்க்கத்தை, இந்த தீனுல் இஸ்லாத்தை எடுத்து சொன்ன பொழுது ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட சொன்னால், உங்களை பற்றி தெரியாதா எங்களுக்கு? இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன காரியம் செஞ்சுட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி நான் சொல்லவா? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து, இதற்கு முன்னால் நீங்கள் என்ன காரியம் செய்து வந்திருக்கீர்கள் என்பதை குறித்து நான் உங்கள்கிட்ட சொல்லவா என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட இந்த விஷயத்தை சொன்ன உடனேயே, இந்த விஷயத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்ன விஷயம் சொல்லி சொன்னா, ஒரு கிபித்தி ஒருத்தனை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட ஒரே அடி, அந்த கிபித்தியை அடிச்செல்லாம் மூத்தா போயிட்டான். மௌத்தா போன உடனே என்ன செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அந்த ஊரை விட்டு வெளியே போயிட்டாங்க. இது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. ஊரை விட்டு வெளியே போயிட்டாங்க. திருப்பி நுபுவத்தினுடைய செய்தியோடு தான் அவர்கள் எங்கே வந்தார்கள் என்று சொன்னால் அந்த ஊருக்கு வந்தார்கள் என்பதாக மூசா நபியினுடைய வரலாறுகள் சொல்லித் தருது. ஆனால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை குறித்து அந்த மக்களுக்கு அறைகூவல் விடுக்குகின்றார்கள். என்னுடைய முந்தைய வாழ்க்கையை பாருங்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கை அந்த வாழ்க்கை என்பது 40 ஆண்டு கால வாழ்க்கை. அந்த மக்கள் மதுவோடு மங்கைகளோடு தன்னுடைய அறியாமை காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற பொழுது மிக மிக ஒழுக்க நெறியோடு தங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பாதுகாத்து தந்தான். குர்ஆனினை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சவால் விடுவதை பார்க்க முடிகின்றது. முந்தைய வாழ்க்கையினுடைய நுபுவத்திற்கு உண்டான வாழ்க்கை குறித்து 1% கூட நீங்க தவற காமிக்க முடியாது. இது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்த முதல் அந்தஸ்து. இரண்டாவதாக சொன்னாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 23 ஆண்டுகளினுடைய நுபுவத்தினுடைய செய்திகளிலே 23வது வருடம் சொன்னார்கள், இந்தோடு இன்றைய தினத்தோடு இந்த மார்க்கம் என்பது பரிபூர்ணமாக்கப்பட்டு விட்டது. வேற எந்த நபிமார்களும் சொல்ல முடியல. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள், இன்றைய தினத்தோடு இந்த மார்க்கம் என்பது அல்லாஹ் பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டான். இதற்கு பின்னாடி இந்த மார்க்கத்திலிருந்து ஒன்ன கூட கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. இது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தனித்தன்மைகளில் இரண்டாவது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு எந்த கிதாபை கொண்டு வந்தார்களோ, எந்த வேதத்தை கொண்டு வந்தார்களோ, எந்த வாழ்க்கையை கொண்டு வந்தார்களோ, அதுதான் இன்னைக்கு மாத்திரமல்ல, கியாமத் நாள் வரைக்கும் அது வரும்.
ஏதோ ஒரு 20 வருஷம் ஒரு மனுஷர், 25 வருஷம் ஒரு மனிதர் வாழ்ந்த வாழ்க்கையை அல்லாஹ் எங்க வரைக்கும் கொண்டு வந்து நிப்பாட்டுறான். இன்னைக்கு 1500 நிற்கின்றோம். இன்னொரு 1500 கடந்தாலும் கூட இந்த வாழ்க்கை குறித்து எந்த விதமான பிசுறும் இருக்காது. அல்லாஹ் கொடுத்த இரண்டாவது. மூன்றாவதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தனித்தன்மை என்னவென்று சொன்னால், இந்த உலகத்துல நான் யாருக்காவது தீங்கு செய்திருந்தால் அவர்கள் என்னை பழி தீர்த்து கொள்ளட்டும். நான் யாருக்காவது நான் தீங்கோ ஒரு அநியாயமோ ஒரு அக்கிரமமோ என் மூலமாக ஏதாவது நடந்தது என்று சொன்னால் அதற்கு நீங்கள் இங்கேயே இப்பவுமே நீங்க பழி தீர்த்து கொள்ளலாம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க சொன்ன ஒரு மூணாவது தனித்தன்மை. இந்த மாதிரி தன்மைகளோடு அல்லாஹ் வாழ வைத்தான். கடைசியாக சொன்னார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக சொன்னாங்க, இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது எனக்கு யார் யாரெல்லாம் உபகாரம் செய்தார்களோ அத்தனை மக்களுக்கு நான் உபகாரம் செஞ்சிட்டேன். எனக்கு யாரெல்லாம் உபகாரம் செஞ்சாங்களோ அத்தனை மக்களுக்கும் நான் உபகாரம் செய்து விட்டேன் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பது மாத்திரமல்ல, வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டினார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அருமை பெரிய தந்தை அபூ தாலிபினுடைய மகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களுடைய தாய் யாருன்னா ஃபாத்திமா பின்த் அசத் அவங்க பேரு. இவங்க மரணத்தினுடைய நேரத்தில் இருக்கிறாங்க. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை கேள்விப்பட்டு நேரம் எங்க வர்றாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த அம்மாவினுடைய இல்லத்திற்கு வருகின்றார்கள். யாருடைய இல்லத்திற்கு? இந்த ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய இல்லத்திற்கு வருகின்றார்கள். வந்தவங்க அவங்களுடைய நிலைமையை பார்க்கறாங்க. யாருடைய நிலைமையை? அந்த அம்மாவினுடைய நிலைமையை பார்க்கறாங்க. சக்கராத்தினுடைய நிலைமையில யாரு இருக்கிறா? அவங்க இருக்கிறாங்க. சக்கராத்தினுடைய நிலைமையில இருக்குகின்ற பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில காரியத்தை அங்க செஞ்சாங்க. என்ன காரியத்தை செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னா, ரூஹு பிரிகின்ற பொழுது ரூஹு பிரியுது. பிரிஞ்ச உடனே கற்பூரத்தினால் முக்கப்பட்ட தண்ணீரை தன்னுடைய கையை முக்கினாங்க. இதை கொண்டு அவங்கள குளிப்பாட்டுங்க. இரண்டாவதாக சொன்னாங்க, மேலையில் அவங்க மேனியில் போடப்பட்ட ஆடை, இந்த ஆடை என்ன செஞ்சாங்க, கழட்டி என்ன செஞ்சாங்க, அவங்க கையில் கொடுத்தாங்க. நேர கபரஸ்தானுக்கு போனாங்க. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி அங்கே குழி தோண்டினார்கள். தங்களுடைய மார்பு வரைக்கும் குழி தோண்டினார்கள் என்பதாக வரலாற்றினுடைய செய்திகளில் நம்மளால் பார்க்க முடிகின்றது. தங்களுடைய மார்பு வரைக்கும் என்ன செஞ்சாங்க, குழியை தோண்டினார்கள். குளிப்பாற்ற தண்ணியில் கையை முக்குறாங்க. கஃனுடைய ஆடைக்காக வேண்டி தங்களுடைய ஆடையை கொண்டு போய் கொடுக்குறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்கே இறங்கி குழி தோண்டினார்கள் என்பது மாத்திரமல்ல, அந்த குழியில படுத்தாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியே தன்னுடைய ரெண்டு பக்கமும் அசைந்து கொடுத்தாங்க கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசியில் ஜனாசா தொழுகை நடத்துவதற்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபரில இறங்கி தூக்கி கீழே வைத்து சொன்னாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய தூதர் இறை தூதர்கள், நான் மட்டுமல்ல, எனக்கு முன்னால் வாழ்ந்த இறை தூதர்களுடைய பொருட்டால் இவங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடு என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சிறிய தாயார் அவர்களுக்கு துவா செய்தார்கள். வெளியே வந்தோடனே சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, யார சொல்லல்லா, நீங்கள் இதுக்கு முன்னாடி யாருக்கும் இப்படி நடந்ததில்லையே, இவங்களுக்கு மட்டும் என்ன இப்படி நடந்தீங்க என்பதாக கேட்ட பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவங்க யாரு தெரியுமா? அபூ தாலிபினுடைய வஃபாத்திற்கு முன்னால் என்னை அரவணைத்தவர்கள், அபூ தாலிபினுடைய வஃபாத்திற்கு பின்னால் என்னை அரவணைத்தவர்கள், தாய் பிறந்தவுடனே பிறக்கிறதற்கு முன்னாடி தந்தையை இழந்தவர்கள், பிறந்தவுடனேயே தாயை இழந்தேன், அதற்கு பின்னால் என்னுடைய முத்தலிப் அப்துல் முத்தலிப் அவர்களுடைய அரவணைப்பிலே வளர்ந்தேன், அதற்கு பின்னால் அபூ தாலிபினுடைய அரவணைப்பில் வந்தேன், இவங்கெல்லாம் போனதற்கு பின்னாடி என்னை அரவணைத்தது யாருன்னு சொல்லி சொன்னால் என்னுடைய சிறிய தாராக இருக்கின்ற இவர்கள்தானா, இவர்கள்தான் என்ன செய்தார்கள், என்னை அரவணைத்தார்கள். அரவணைத்த அந்த நன்றி கடனுக்காக வேண்டி அவங்களுக்கு குளிப்பாட்டுகின்ற தண்ணீரில் என்னுடைய கையை முக்கினேன். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு சொர்க்கத்திலே பட்டாடை கொடுக்க வேண்டும் என்கின்ற அவாவிலே என்னுடைய ஆடையை கொடுத்தேன். கபரிலே இறங்கி படுத்து உருண்டேன் என்று சொன்னால் கபரினுடைய வாழ்க்கை என்பது லேசாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவருடைய கபரில் இறங்கி நான் படுத்து உருண்டேன் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. இந்த நாலு விஷயம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன நாலு விஷயம், இந்த உலகத்தில் தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை குறித்து சவால் விடுத்தவர்கள், என்னோடு இந்த மார்க்கம் என்னாச்சு பரிபூர்ணமாக ஆக்கப்பட்டது என்பதாக இரண்டாவதாக சொன்னவர்கள், தன்னை இந்த உலகத்தில் நான் யாருக்கு அநியாயம் செய்தாலும் அதற்கு பழிதீர்த்து கொள்ளட்டும் என்பதாக இந்த உலகத்திலே அவர்கள் சவால் விட்டவர்கள், நான் யாருக்கு நன்றி கடன் பட்டிருந்தாலும், நான் எனக்கு யார் உபகாரம் செய்தாலும் அவர்களுக்கு நான் பதில் உபகாரம் செய்து விட்டேன் என்பதாக சொன்ன ஒரே தலைவர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.